61 என்கின்ற வகையில் இடங்கள் உள்ளன. செவிலியர் பட்டப்படிப்புகளுக்கு அரசு கல்லூரிகளில் 2080 இடங்கள் உள்ளன. விண்ணப்பங்களை பொறுத்தவரை முழுமையாக பரிசீலித்து தகுதி பெற்ற மாணவர்களுக்கான தரவரிசை பட்டியல் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் முதல் 10 மாணவர்களை அரசு ஒதுக்கீட்டு தரவரிசை பட்டியலில் இருக்கிற முதல் 10 மாணவர்களை இன்றைக்கு இங்கே அறிவிப்பதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். அதாவது திருநெல்வேலி புஷ்பலதா வித்யா மந்திர் பள்ளியைச் சேர்ந்த சூர்யா நாராயணன், அவர் முதல், அதாவது 665 மதிப்பெண்களை பெற்று நீட் தேர்வில் 665 மதிப்பெண்களை பெற்றவர். அவர் இன்றைக்கு முதலிடத்தை பிடித்திருக்கிறார். அதேபோல் முதல் 10 பேர்களில் சேலம் ஸ்ரீ சைத்தன்யா டெக்னோ பள்ளியைச் சேர்ந்த அபிநீத் நாகராஜ் இரண்டாம் இடத்திலும், திருப்பூர் ஸ்ரீ சைத்தன்யா டெக்னோ பள்ளியைச் சேர்ந்த ஸ்ருதிக் விஜயராஜா மூன்றாவது இடத்திலும், திருவள்ளூர் வேலம்மாள் இன்ஸ்டிடியூட் பள்ளி ராகேஷ் என்பவர் நான்காம் இடத்திலும், செங்கல்பட்டு ஸ்ரீ கிரீஷ் சர்வதேச பள்ளியைச் சேர்ந்த பிரஜன் ஸ்ரீவாரி, அதேபோல் விருதுநகர் லிங்கா குளோபல் பள்ளி நிதின் பாபு, நீடாமங்கலம் சேலம் ஏகேடி நினைவு வித்யா சாக்கெட் பள்ளி நீலமங்கலம் கைலேஷ் கிரண் என்கின்ற மாணவரும், சென்னை ஸ்ரீகிருஷ் சர்வதேச பள்ளியைச் சேர்ந்த நிதின் கார்த்திக் என்பவரும், தர்மபுரியில் இருக்கிற மேலையானம்பாக்கம் வேலம்மாள் வித்யாலயாவைச் சேர்ந்த மாணவர் பிரகதீஷ் சந்திரசேகர் என்பவரும், அதேபோல் தேனி வேலம்மாள் வித்யாலயா பள்ளியைச் சேர்ந்த போன் ஹரிணி என்கின்ற இந்த 10 பேர் முதலிடம் பிடித்து இன்றைக்கு இந்த ஒதுக்கீட்டில் தரவரிசை பட்டியல் 10 பேர் முதலிடம் பிடித்திருக்கிறார்கள். அதேபோல்.